பாச வினைகள் பற்றது நீக்கி உன்பதம் பெறவே உன்னருளாலே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ அக்டோபர் மந்த் நம்ம வேல்மாறல் புக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நவம்பர் மந்த் ஏன் கொடுக்கலையேன்னு கேட்காதீங்க. நவம்பர் மந்த்து மகா கந்த சஷ்டியை முன்னிட்டு நம்ம நேரில் கேட்ட 10 பேத்துக்கு நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அகைன் டிசம்பர் மந்த்துக்கு சப்ஸ்கிரைபருக்கு மறுபடியும் நம்ம புக்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல என்னோட மெயில் ஐடி பின் பண்ணியிருக்கேன். உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், நேம் இந்த மூணையும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு 10 பேர்த்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புக் வந்துடும். ஏன் இத்தனை நாளாக வீடியோ போடல, புக்ஸ் இல்லையான்னு கேட்டீங்க. அப்படி இல்லை, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சதான். நான் ஒரு ஜோதிட ஆர்வலரும் கூட. லாக்டவுன்லேருந்தே நான் அதை கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ அதோட ஹையர் லெவல் கிளாஸஸ் போயிட்டு இருக்கிறதுனால ரெண்டையும் அட் அ டைமில் என்னால் கவனிக்க முடியல. ஸோ அதனால லாஸ்ட் மந்த் என்னால் வீடியோ போட முடியல. இந்த வீடியோ கூட முன்னாடியே நான் எடுத்து வச்சது தான். பட் டைம் இல்லாததுனால எடிட் பண்ண முடியல. ஸோ நான் இதுக்கப்புறம் அந்த அளவுக்கு லேட் ஆகாது. கண்டிப்பாக எவ்ரி மந்த்து புக்கு கொடுக்குற அப்டேட்டுக்காவது கண்டிப்பாக வீடியோ வந்துடும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி உங்களோட அட்ரஸில் மிஸ்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 10 பேரில் உங்களது வந்தும் நீங்கள் உங்கள் அட்ரஸில் பின்கோடில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறதுனால அந்த புக்கு ரிட்டன் ஆயிடுது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பின்கோடில் மிஸ்டேக் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன எழுதி அனுப்புகிறீங்களோ நான் அதை அப்படியே எழுதி அனுப்பிடுவேன். அதனால் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மிஸ்டேக் பண்ணாலும் கொஞ்சம் முன்னாடியே என்கிட்ட சொல்லுங்கள். நான் ஒன்ஸ் நான் அனுப்பிட்டேன்னா என்னால் அது எதுவும் பண்ண முடியாது. அதுவும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ரெக்வஸ்ட், கேட்டவர்கள் திரும்ப கேட்காதீங்க, புதியவர்களுக்கு வழிவிடுங்க. அதே மாதிரி ஒரு அட்ரஸ்க்கு கண்டிப்பாக ஒரு புக்கு தாங்க நாங்கள் தரோம். ஸோ அதனால் இந்த ரெண்டு மட்டும் பார்த்துக்குங்க. நானும் இதுக்கப்புறம் வீடியோஸ் லேட் ஆகாமல் பார்த்துக்கிறேன். எனக்கும் தெரியும் யூடியூப் அல்காரிதம் லேட்டாக அப்லோட் பண்ணால் கண்டினியூஸாக பண்ணலன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறதை குறைச்சிருவாங்கன்னு. ஆனால் யாருக்கு வேல்மாறல் கிடைக்கணும்னு இருக்குமோ அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருவீங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் லேட் ஆகாமல் நானும் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்ட சந்தேகம் இந்த வேலை பற்றினது தான். வேல்மாறல் படிக்கிறவங்களா இருக்கட்டும் எல்லாருமே இந்த வேல் வழிபாடு பண்ணலாமா, இதைத்தான் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. கமெண்ட் செக்ஷன்ல கூட கருங்காலி வேல் வச்சுக்கலாமா அப்படின்னு தான் கேட்டாங்க. அதனால இந்த ஒரு வீடியோல அதை தெளிவாக சொல்லிடலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு தொகுப்பு. ஃபர்ஸ்ட் நிறைய பேர் கேட்ட கேள்வி, வேலை வீட்டில் வைக்கலாமா, ஆயுத வழிபாடு கூடாதுன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு நல்லதில்லை, அப்படி இருக்க வேலை நம்ம வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது நம்ம வேல் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். வேலை உருவாக்குனதுக்கு காரணமே சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான். சிவபெருமான் என்ன பண்ணாரு, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சக்திகளையும் அண்டத்துல இருக்கிற எல்லா ஆற்றல்களையும் ஒன்னா திரட்டி அந்த வேலை உருவாக்குனாரு. அந்த வேலை உருவாக்குனதுக்கு அப்புறம் அம்பாளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இத சக்தி வேலாக மாற்றி நீ முருகனிடத்திலே தா அப்படின்னு சொல்ல, அம்பாள் முருகனிடத்தில் இதை தந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சோ அந்த வேல் சூரனை அழிக்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனா முருகர் என்ன பண்றாரு, அந்த வேலை வச்சு அந்த அரக்கனை அழிக்கல, மாறா அரக்க குணத்தை மட்டும் அழிக்கிறாரு. அதை அழிச்சு மயிலாவும் சேவலாவும் மாத்திக்கிறாரு.
சோ தன்னை எதிர்த்து வந்த சூரபத்மனையே நம்ம எல்லாரும் வணங்கும்படி செய்தாரு. அப்படி இருக்க வணங்கி நிக்கிற நம்மள அவர் கஷ்டப்படுத்துவாரா? அதனால வேலை வச்சு வழிபடுறது எப்பவுமே நல்லதுதான். அந்த வேல் நம்ம வீட்டுல வச்சிருக்கிறது கையிலேயே வெண்ணெய் வச்சிருக்க மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வேல். அந்த ஒரு வேல் நம்ம வீட்டுல எல்லாமாவும் செயல்படும். சக்தி வேல்னா சக்தி வேல், வீரவேல்னா வீரவேல், ஞானவேல்னா ஞானவேல், வெற்றி வேல்னா வெற்றிவேல். அந்த வேலை வீட்டுல வச்சிருந்தாலே மலை மாறி இருக்கிற பிரச்சனை கூட பனி மாறி உருகி சருகி காணாமலே போயிடும். அதனால தைரியமா வீட்டுல வேல் வழிபாடு செய்யலாம். அடுத்து கருங்காலி வேல் வைக்கலாமான்னு கேட்டா தாராளமா வைக்கலாம். பூஜை அறையில வைக்கலாமான்னா வைக்கலாம். கருங்காலி வேல் பயன்படுத்தலாம், வெள்ளி வேல் பயன்படுத்தலாம். எங்கனால முடியும்னா தங்கத்துல கூட வேல் வாங்கி வைக்கலாம். இதுல அதிக பேர் பயன்படுத்துறது இந்த பித்தளை வேல். எதுல வேல் வச்சாலுமே அது பல அற்புதங்களை நம்ம வீட்டுல நடத்தும். அது என்னென்னு பாக்குறதுக்கு முன்னாடி வேலை எப்படி வழிபடலாம் அப்படிங்கறத பாத்துடலாம். இப்போ வேல் வாங்கி வச்சுட்டா கண்டிப்பா செய்ய வேண்டியது அபிஷேகம். அதுக்கு முதல்ல சுத்தமான நீர் வேணும். கங்கா ஜலம் தான் வேணும்னு இல்லை, இருந்தா சந்தோஷம், இல்லைன்னா சுத்தமான நீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி காய்ச்சாத பசும்பால், அதாவது பச்சைப்பால், இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக பச்சைப்பால். உங்களால முடிஞ்சா கண்டிப்பா பஞ்சாமிர்தம் எடுத்துக்கோங்க. பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணா அவ்வளோ சிறப்பு. அதே மாதிரி தேன். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் விபூதி. அந்த விபூதியில அபிஷேகம் பண்ணிட்டு கண்டிப்பா அந்த விபூதிய கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாசனை பொருளான பன்னீர், இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. தயிரை வச்சு பண்ணலாம், எல்லா பழங்களையும் சேர்த்து பழங்களை வச்சு பண்ணலாம், சந்தனம், இளநீர், இப்படி எதுல முடியுதோ அதுல பண்ணலாம். எல்லா தடவையும் இத்தனையும் பண்ணணுமானா தேவையில்லை. குறைஞ்சது ஒரு 3 வச்சு நீங்க பண்ணிக்கலாம். விசேஷ நாட்கள்ல கொஞ்சம் அதிகமா வச்சுக்கோங்க. இவ்வளோ எண்ணிக்கை அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. ஏன்னா சிவபெருமான் மாதிரி இவரும் ஒரு அபிஷேக பிரியர். என்ன கேட்டா ரெண்டு பேருமே ஒண்ணுதான், நான் வேறேன்னு சொல்ல மாட்டேன். சிவன் அங்க லிங்கமா இருக்காரு, முருகன் இங்க உருவமா இருக்காரு, அவ்வளவுதான். அதனால நிறைய பொருட்களை வச்சு தாராளமா அபிஷேகம் பண்ணலாம். இவ்வளவுதான் கணக்கு கிடையாது. உங்களால எதுல முடியுதோ அதுல பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணும்போது அடி மீது அடி வைத்துன்னு ஒரு பாடல் இருக்கு. நம்ம அதை வேணா போட்டுவிட்டு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து முருகரை வீட்டுக்குள்ள அழைக்கிற மாதிரி. அடுத்து பூ என்னன்னு பார்த்தா செவ்வரளி இல்லைன்னா சிகப்பு ரோஜா. சிகப்பு கலர்ல இருக்கிற மலர் நம்ம வந்து முருகருக்கு சாத்தலாம், அது ரொம்ப விசேஷம். நாட்கள் பார்த்தா கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷம். கிருத்திகை, சஷ்டி இல்ல வார வார செவ்வாய்க்கிழமை பண்ணலாம் அப்படின்னா தாராளமா பண்ணலாம். வார வாரம் ஒரு நாள் நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அடுத்து எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வேலை எப்படி நிறுத்தலாம் அப்படின்னா, வெறுமனைய வேலை வைக்க கூடாது. அதை வந்து பச்சரிசியோ இல்லைன்னா நெல் இது மேலதான் வேல் வைக்கணும். எவர் சில்வர் தவிர மித்த எந்த பொருள் வேணா பயன்படுத்தலாம். ஒன்னா படி இல்லைன்னா ஏதாவது கிண்ணம் இது மாதிரி ஏதோ ஒரு எடுத்துட்டு அதுல பச்சரிசி நிரப்பி அதன் மேல வேல் வைக்கலாம்.
இப்பெல்லாம் கீழே பேஸோட வேல் வருது, சாதாரணமா நிக்க வச்சுக்கலாம். கீழே பேஸ் இல்லாம வேல் இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி பச்சரிசி நிரப்பி அதுல குத்தி ஆடாம அசையாம அதை நிக்க வைக்கணும். அடுத்து கண்டிப்பா வேலுக்காக ஒரு தீபம் ஏத்தி இருக்கணும். அதுவும் இந்த ஷட்கோண கோலம் இருக்கு இல்லைங்களா, இந்த மேல் நோக்கி ஒரு முக்கோணம், கீழ் நோக்கி ஒரு முக்கோணம். இது வந்து விண்ணுலகாசை மண்ணுலகாசை இரண்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லதில்லை அப்படின்னு காட்டுறதுக்காக நம்ம இந்த கோலத்தை போட்டு முருகனை கும்பிடுறோம். இதுல சரவண பவன் எழுதி நடுவுல ஓம் அப்படின்னு போட்டு 6 தீபம், அதுவும் நெய்யில ஏத்துறது ரொம்ப நல்லது. அடுத்து கண்டிப்பா வைக்க வேண்டியது பிரசாதம். கற்கண்டு இருந்தா கூட அதுல ஒரு 4 கற்கண்டு எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா பாலை காய்ச்சி அதுல நாட்டு சர்க்கரை போட்டு அது கூட நம்ம வைக்கலாம். ரொம்ப எளிமையா என்ன முடியுதோ அதை நம்ம வைக்கலாம். பஞ்சாமிரதம் இருந்தாலும் நீங்க பஞ்சாமிரதத்தையும் பிரசாதமா வைக்கலாம். அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக சொல்ல வேண்டியது வேல்மாறல். வேல்மாறல் படிக்கிறதுக்கு கண்டிப்பா வீட்டுல வேல் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனா வீட்டுல வேலை வச்சு அபிஷேகம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேல்மாறல் படிக்கணும். வேலோட மூல மந்திரம் வேல்மாறல். அது போக சஷ்டி கவசம். சஷ்டி கவசம் தினம்தோறும் எந்த வீட்டுல பாடுறாங்களோ எந்த வீட்டுல கேக்குறாங்களோ கண்டிப்பாக விஷப்பூச்சி அந்த வீட்டுக்கு வரவே வராது. வந்தாலும் வந்த தடயமே நமக்கு தெரியாது, நம்மை அது தீண்டவே தீண்டாது. இதனால கந்த சஷ்டி கவசம், வேல் வகுப்பு, வேல் விரதம், என்ன முருகனை பத்தி உங்களுக்கு தெரியுமோ அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அவருக்கு பாடுங்க. பண்ணுனா என்ன பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். முருகப்பெருமான் தன்னுடைய அம்மா கிட்ட இருந்து அந்த வேலை வாங்கிட்டு சூரனை சம்ஹாரம் பண்ண போறார். சிக்கல்ல அந்த வேலை வாங்குவார். அந்த தாய்க்கு பேரே வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு. அந்த வேலை வாங்கிட்டு திருச்செந்தூர்ல சம்ஹாரம் பண்ண போவார். அதுதான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போருக்கு போகும்போது சூரன் எத்தனையோ ரூபங்கள்ல மாறி மாறி சண்டைக்கு வாரார். அங்க சூரன் மட்டும் இல்ல, ரத்தபீஜன், தாரகாசுரன், சிங்கமுகன்னு பல பல அசுரர்கள் முருகப்பெருமான் கிட்ட வந்தாலும் கடைசியில முருகனை எப்படி சொல்றோம், ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லுவோம். எதனால? வெற்றி கிடைச்சது. அந்த சூரனையே சம்ஹாரம் பண்ணவர் முருகப்பெருமான். எந்த ஆயுதத்தை கொண்டு? வேலாயுதத்தை கொண்டு சம்ஹாரம் பண்ணார். அப்போ நமக்கு இந்த வேல் வழிபாடு பண்ணா ஜெயந்தி கிடைக்கும், தொட்ட காரியமெல்லாம் வெற்றி. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், அதில் வெற்றி. அதே மாதிரி சக்தி கிடைக்குது, பலம் கிடைக்குது, பயம் நீங்குது. அதுலயும் இந்த வேலும் வேல்மாறலும் சேர்ந்தா ஒரு அற்புதம் பண்ணும் பாருங்க.
நம்ம வேல்மாறல் படிக்கும்போது எப்பயுமே கையடக்கமா ஒரு வேலை வாங்கி வச்சுக்கணும். அந்த வேலை கையில வச்சுக்கிட்டே அந்த வேல்மாறல் படிச்சுட்டு வந்தோம்னா அந்த வேலை நம்ம எங்க வேணும்னாலும் எடுத்துட்டு போகலாம். நம்ம வெளியே போகும்போது கண்டிப்பா அந்த வேலை கூட எடுத்துட்டு போறது அப்படி ஒரு பாதுகாப்பு நமக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது பயம். குழந்தைகளுக்கு படிப்பை நினைச்சு பயம், பெரியவங்களுக்கு எதிர்காலத்தை நினைச்சு பயம். நம்ம டெய்லியும் படிச்சுட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த கையடக்கமா ஒரு வேல். அந்த வேலை கண்டிப்பா பெத்தவங்க குழந்தைங்க படிக்கிற ஸ்டடி டேபிள்லயோ இல்ல புக் ஷெல்ஃப்லயோ அவங்க கண்ணுல படுற மாதிரி வச்சா அந்த இலக்கை சீக்கிரமா அவங்கனால அடைய முடியுது. அந்த எக்ஸாம்ஸ நினைச்சு பயமே அவங்களுக்கு வராது. அதே மாதிரி பெரியவங்களும் அப்படி ஒரு வேலை எப்பயுமே கையில வச்சிருக்கிறது ஒரு புது தைரியத்தை தரும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு நிஜத்துல கஷ்டப்படுறதை விட கற்பனையில கஷ்டப்படுறதுதான் ஜாஸ்தி. நடக்காத ஒரு விஷயத்த கூட நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பண்ணியே அவங்க பயப்படுறாங்க. இது மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் இப்படி ஒரு வேலு நம்ம கிட்ட இருக்கும்போது வரவே செய்யாது. அதே மாதிரி இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு கூட பயம். ஒரு விஷயத்த பேசுறதுக்கு பயம், ஒருத்தருக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு பயம், அதே மாதிரி ஒரு தப்பு செஞ்சா அதை தட்டி கேட்கறதுக்கு கூட பயம். இப்படி எந்த ஒரு பயத்தையும் நம்ம கிட்ட அண்டவே விடாது. நம்ம செய்ய வேண்டிய வேலைய அந்த வேல் நம்மளோட பிரதிநிதியா இருந்து அதை செய்து முடிச்சிரும். அதனால ஒரு கையடக்கமா ஒரு வேலை வாங்கி அந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி பெரிய வேல் நம்ம வீட்டுல இருந்தாலும் அது நம்ம வீட்டுக்கே ஒரு கவசம் மாதிரி. ஏன்னா எந்த வீட்டுல வேலை வைத்து வழிபடுகிறார்களோ அந்த வீட்டுல தப்பான எண்ணத்தோட ஒருத்தரார் உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் நிம்மதியா போய் அவங்க வீட்டுல தூங்கவே முடியாது. முருகப்பெருமான் அதை அனுமதிக்க மாட்டார். இன்னும் எளிமையா சொல்லணும்னா நம்ம கிட்ட யமன் கூட வர முடியாதாம். அப்படின்னா என்ன, சாவே வராதான்னு கேட்காதீங்க. மரணம் என்பது வேறு, யமவாதனை என்பது வேறு. அதாவது இங்க பல மனிதர்கள் மன வலியாலும் உடல் நோயாலும் யமனை நேசிச்சே அழைக்கிறாங்க. ஆனா எந்த வீட்டுல வேல் இருக்குதோ அந்த வீட்டுக்கு யமன் வந்தாலும் சரி, கூடவே சனியும் வந்தாலும் சரி, அந்த வேல் என்ன பண்ணுமாம், என்னப்பா அட்ரஸ் மாதிரி வந்துட்டியான்னு முன்னாடி வந்து நின்னு பயமுறுத்துமாம். அதுவும் எப்படி, நம்மளோட கர்ம வினைகள் காரணமா நம்மளை கஷ்டப்படுத்த வந்த யமனுக்கே கெட் அவுட் தான். அப்படி இருக்க சாதாரண மனிதர்களால நமக்கு கெடுதல் செய்யவே முடியாது. அப்படி நமக்காக ஏதோ ஒரு தீங்கு செய்யணும்னு நினைச்சா கூட அதுக்கப்புறம் நம்மள அவங்கனால நினைக்கவே முடியாது. ஏன்னா அதை விட பெரிய பெரிய கஷ்டத்தை முருகப்பெருமான் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால தைரியமா தாராளமா கண்டிப்பா எல்லா வீட்லயும் இருக்க வேண்டியது இந்த குகன் வேல். இப்போ இந்த வேல் வேல்மாறல் மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம வீட்டுக்கு நமக்கு நல்லது அப்படின்னு என்ன கேட்டா நான் கண்டிப்பாக சொல்வது திருப்புகழ், திருப்புகழ், திருப்புகழ். அடுப்பில்லாத வீடு கூட இருக்கலாம், ஆனா திருப்புகழ் ஏடு இல்லாத வீடு இருக்கவே கூடாது. அப்படி நம்ம வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, ஒரு பெரிய திருப்பத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த திருப்புகழ். இதுல நிறைய பேர் கேட்கறது, இது படிக்கவே கஷ்டமா இருக்கே, அருணகிரிநாதர் வேற நல்ல தமிழ்ல எழுதிட்டு போயிட்டாரு, இதை என்னால படிக்கவே முடியலையே அப்படின்னா, குளறி குளறியேனும் குமரனை பாடுக. அதனால எந்த பிழையும் இல்லை, நம்ம பொறுமையா அதை பார்த்து நல்லா படிச்சாலே போதும். அது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கண்டிப்பா தினம்தோறும் அதை ஒரு திருப்புகழாவது நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா முருகப்பெருமான் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்க வாழ்க்கையை மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல தன்னோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு தன்னுடைய நூல்களை தான் அவர் முதல்ல அனுப்புவாரு. ஏன் இந்த நூல்களுக்கெல்லாம் இவ்வளவு ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டா, இது உண்மை. என்னன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, பக்தனுடைய சக்தி பகவானை விட பெரியது அப்படின்னு. அப்பேற்பட்ட பக்தருடைய எண்ணத்தில் உதிர்த்த வார்த்தைகள் தான் இந்த நூல்கள் எல்லாம். அதனால கண்டிப்பா இதுல ஏதாவது ஒன்னாவது நம்ம தினம்தோறும் பாடினாலே நம்ம அப்படியே வாழ்க்கையில ஒரு ஒரு படியா மேலே ஏறி போயிட்டே இருக்கலாம்.
அதனால கண்டிப்பா வேல் வழிபாடு பண்ணுங்க, வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க. கிட்ட போனா சோதிக்கவே செய்வாரு. அதுவும் எதுக்காகனா அவர் தரக்கூடிய நல்லவைகளை அனுபவிக்க நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பாக்கறதுக்காக மட்டும்தானே ஒழிய நம்மை துன்புறுத்த அல்ல. வேலை வணங்குவதே வடி வேலை வணங்குவதே வேலைன்னு இந்த வேல்மாறல் திருப்புகள்லாம் படிங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மனசும் உடம்பும் குளிர்ந்து சொல்லும், இந்த வாழ்க்கை எனக்கு முருகன் போட்ட பிச்சைன்னு. அவருக்காக பண்ற எந்த ஒரு அர்ப்பணிப்பும் வீணாகவே போகாது. கண்டிப்பா அவர் நமக்காக வருவார் அப்படிங்கிறத விட சரியான நேரத்துக்கு வருவார் அப்படிங்கிறதா உண்மை. இது நான் பார்த்த, நான் அனுபவித்த, பல பக்தர்கள் சொல்ல நான் கேட்ட ஒரு விஷயம். அதுவும் நான்லாம் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன் அவருக்கு. அதுக்கு நான் தங்கத்தையும் வெள்ளியையும் கொண்டு அவருக்கு சேர்த்திருக்கணும். ஆனா அதை விட முக்கியம் ஒரு ஒரு வீட்டுக்கும் வேல்மாறலையும் திருப்புகளையும் காட்டுறது அப்படிங்கிறத எனக்கு அவர் உணர்த்தினாரு. அதனாலதான் இதை நான் எல்லார்கிட்டையும் சொல்றது, திரு வேல்மாறல் திருப்புகழ் வேல் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. அவனோட புகழை படிக்கணும்னா அவனோட அனுமதி வேணும். அதே அவனோட புகழை பரப்பணும்னா அவனோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லுவாங்க. நீங்க படிக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல நிறைய பேர்த்துக்கு வேல்மாறலையும் திருப்புகழையும் பத்தி சொல்லி அவங்களையும் படிக்க வைங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்களும் நல்லா முன்னேறினாங்கன்னா அது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை அது கண்டிப்பா வாங்கி தரும். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நன்றி.